ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த லேண்டை வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது மொத்தம் நாற்பத்தி நாலு ஏக்கர் லேண்டு. சுற்றிலும் சுண்ணாம்பு கற்கள் இருக்குது. இது அப்படியே வந்துட்டு சேல்க்கு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா, அதனால் சுண்ணாம்பு குவாரிக்காக இடம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பிளாட்டு வந்துட்டு சூட்டபுளாக இருக்கும். இங்கே வந்துட்டு பெர் ஏக்கர் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.